பிரித்தானிய வட்டுக்கோட்டை விளையாட்டுக் கழகம் பெருமையுடன் வழங்கும் கௌரவ விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மாஸ்டர் வி மங்களேஸ்வரன் இயக்கத்தில் உருவாகி எழுநூறுக்கும் மேற்பட்ட மேடைகள் கண்ட ஓபன் லைசன்ஸ் ஆல்ரெடி புக் நாடகத்தில் கதாநாயகனாக நடித்து பெருமை சேர்த்தார். புலம்பெயர் தேசத்தில் ஒப்பனை கலைஞராக பாடகராக வலம் வரும் இவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் பிரான்ஸ் ஜதிசுரா இசைக்குழு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இவரது நண்பர்கள் ஸ்ரீ ராமச்சந்திரன், லோகநாதன், கனகேந்திரன், வசந்தன், லோகசபேசன், செல்வானந்தவேல், சண்முகலிங்கம் மற்றும் நண்பர்கள் சேர்ந்து சுதந்திர நாடக மன்றத்தை உருவாக்கினார்கள். முதலியார் வீட்டு பிள்ளை, மூதாரி பிள்ளை இப்படியாக சில நாடகங்களை தாமாகவே தயாரித்து மேடையேற்றி பாராட்டு பெற்றார்கள். மீண்டும் மலர்ந்த வாழ்வு நுழைவுச்சீட்டு நாடகமாக மேடையேற்றப்பட்டு பெரும் சரிவை சந்தித்தது. தொடர்ந்து நேர்ஜி கலாமன்றத்தில் காசேதான் கடவுளடா நாடகத்தில் பணக்கார பெண் வேடத்தில் நடித்தார். ஆசானி கருணாநிதி அவர்களது கலைமகள் கலைக்குழுவில் முடி துறந்த அண்ணல் நாடகத்தில் சீதியாக நடித்து ஒட்டுமொத்த பாராட்டையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ரெக்ஸ் இசைக்குழுவில் ஸ்டனி சிவானந்தன் உடன் பாடகராய் வலம் வந்தார். ரெக்ஸ் இசைக்குழுவினுடைய இசை பயணம் அம்பாறை, விசுவமடு, திருமலை, முல்லைத்தீவு, கீரிமலை, வல்வெட்டித்துறை என நீண்டு சென்றது. தாளவாத்திய கலைஞராக முளையிசை மாமணி எம் சதானந்தா அவர்களும் கைடி எக்கோடியன் வாத்திய கலைஞராகவும் அருமைத்துறை கிட்டார் பின்னணி இசை வழங்கி சிறப்பித்தனர். இசை தமிழில் மட்டுமல்ல, நாடகத் தமிழிலும் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட முழுநீள நாடகத்தில் பெண் வேடமிட்டு வட்டூர் கலைவாணி கலையாளத்திற்கு பெருமை சேர்த்தார். அபிநயம், அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்ற பெண்களின் குணங்களை நாடகத்திலே நர்த்தனமாக வழங்கி இவர் சிறப்பு பெற்றார். எட்டு வயதில் கலைத்தாகம் நண்பர்களுடன் சேர்ந்து ராஜாஜி மன்றம் உருவாக்கி ஓரங்கம் நாடகம் நடித்து வந்தான். நாடகத் தமிழின் பெருமையை நாடறியச் செய்த அழகரத்னம் தங்கேஸ்வரன் அவர்களுக்கு வட்டூரின் கலைச்சுடர் விருது வழங்கி கௌரவிப்பதில் பிரித்தானிய வட்டுக்கோட்டை விளையாட்டுக் கழகம் உவகை கொள்கின்றது.
வட்டுக்கோட்டை விளையாட்டு கழகம், வட்டுக்கோட்டை விளையாட்டு கழகம்.